தம்பி டென்ஷன் ஆயிருவேன்டா.
தம்பியை கூப்பிடுங்க.
மயிரை புடிங்க. இதை வேலை மயிரா போயிருச்சு.
என்னடா
கூப்பிடுறாங்க புடுங்குறாங்க.
அந்த கோபுரம் அவளை விளைச்சல வேண்டிய மயிறு.
யோ என்னய்யா என்னய்யா
அப்புறம் தோல்வி என்ன கூப்பிடுறேன், எதுக்கு கூப்பிடுறான்னு கேட்டுட்டு கடுப்பாயிருவேன்.
போச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களே.
என்னையா உன் பிரச்சனை?
இதெல்லாம் கொள்ள கூட்டத்துல வந்து மாட்டின கதை ஆகி போச்சு இன்னைக்கு.
என்னையா?
என்னய்யா
கேட்டாரா உள்ள சத்தம் கேட்குதேன்னு கேட்டார்.
ஆ ஆ
கேட்டாரு சொல்லிட்டு பிள்ளை இருக்கு வச்ச பேரு மயிறு மட்டை. அது என்ன பேரு?
கோவப்படாதண்ணே அண்ணே. சத்தம் கடிச்சா அது தப்பு எங்கள் பேரில் தான்.
சத்தம் கெடுச்சே எப்படி?
அந்த அந்த எடுவட்ட முண்டை சொன்னேன் அவட்ட.
சத்தம் கேட்காம செய்ய முடியுமா?
என்ன அப்படி சொன்ன?
சுருக்கிக்க சுருக்கிக்க கேட்கல.
இல்லை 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 அது அது பின்னாடி பணமட்டை கிடக்குது, அதை நின்றுக்கிட்டு அடிக்காதே, சட சடன்னு சத்தம் கேட்கும்னு சொன்னேன்.
ஏற்கனவே சுருங்கி தான் இருக்கு.
யோ நின்றுகிட்டு அடிச்சானா என்ன? எதை வச்சு கம்ப கொண்டு அடிச்சாங்களா?
மூத்துறான் சட சட.
அடைச்சை அந்த சத்தம் இல்லையா?
ஏன்? ஆ
ஆலோலம் சோ.
அது அப்படித்தான் கேட்க. அந்த பள்ளத்தில் விழுந்து போகும்போது சோன்னு.
அட நாராயணா நாராயணா சத்தம் யா குரலோசை ஆலோலம்.
ஆ சரி. ஓ அந்த சோவா அண்ணே,
ஆமா
இவன் ஒருத்தன் அவர் தொண்டையில இருந்து வர்ற சத்தத்தை கேட்கிறாரா?
நான் கூட இந்த
அது இல்ல சொல்,
நல்ல வேலை.
நம்ம தங்கச்சி சத்தத்தை சொல்றாப்புல.
அத கேட்கிறான். அத ஒழுங்கா கேட்க வேண்டியானே,
சரி சரி சரி.
சரி தங்கச்சி.
கோபப்படுத்துறாரு.
டே அவன் நம்மாள்டா,
யோ என்ன நம்ம எல்லாம் உங்க கூட என்னையும் கேக்குறீங்க?
அவன் நம்ம சாமியார், அவனை போய் திட்டக்கூடாதா?
யோ மரியாதை கொடுத்து பேசு முதல்ல.
நம்ம வேலை நம்ம பையன்
பெரிய மனுஷனை போய் நீ அவன் பேசாண்டா.
நம்ம பையன் இப்படி சொன்னா அப்புறம் என்ன நம்ம பையனா?
ஏய் போய் அந்த பக்கம் முதல்ல.
ஆமாம். ஏ தேவலோகத்தில் வந்திருக்கேன், அவனை போய் இங்கே
நம்ம பையன்ட்ட
அங்கிட்டு போப்பா. என்னய்யா அது முண்டனு தண்டமா வந்து உங்களையும் ஏன் கூட சேர்க்குறீங்க?
நம்ம பூலோகத்தில் அவன் தேவலோகத்தில் வந்திருக்கானே அவனை போய்.
சரி, அப்புறம் என்ன ஒத்துழைக்க மாட்டேன்றான்?
டேய் அவன் என்ன சின்ன பயலா?
ஆமா அப்படி.
பெரிய மனுஷன்டா சாமி.
சரி என்ன ரெண்டு பேருக்குமே புத்தி இல்லாம தெரியுறியே?
கோபப்படாதீங்க, அவன் சின்ன பயலாகன்னு பேசிவிட்டான்.
சரி ஆ சரி.
டேய் அவன் அப்படி ஆள் இல்லைடா.
டேய் ஏன்டா அந்த யாருடா அவங்கிறீங்க?
டேய் நாங்க அண்ணன் தம்பிடா, நாங்க வாடா போடான்னு பேசிக்கிறோம்.
அண்ணன் தம்பிடா நீங்க வச்சுக்கோங்க. நான் யாரு, என்னுடைய தன்மை என்ன, என்னைய போய் மரியாதை இல்லாம.
உங்களை சொல்ல
ஏ சரிடா, என்னடா அப்ப சொல்றாப்பா?
டேய் ஏன்டா ரெண்டு பேரும் கிறுக்கு போயில தெரியுறியே?
சாமி, நீங்க தெய்வத்தை நீங்க தெய்வலோகத்தில் வந்திருக்கீங்க சாமி, உங்களை போய் நாங்கள் பேச முடியா?
தெய்வ பிறப்பு தானே, பேசலாமா?
ஏண்டா நீ என்ன பேசுற, அவனை ஏன்டா பேசுற நீ?
டேய் அப்புறம் ஏன்டா அவனேங்கிற?
இல்லை அவன் மூத்தவன், அவன் 7 வயலுவா.
எத்தனை பேர் தான் கிடக்குறீங்க நீங்க? ஆடி ஆத்தாடி நல்ல வேலையா போச்சு.
நீங்க கோவப்படக்கூடாது.
இங்க வா.
வந்துட்டிய.
உங்க தங்கச்சின்னு சொன்னீல்ல, தங்கை பேர் என்ன?
ஆ தங்கச்சிக்கு ஏது அது
யோ தங்கச்சின்னு சொன்னீல, தங்கைன்னு சொன்னீலையா?
தங்கச்சின்னு?
அட தங்கை இருக்காங்கன்னு சொன்னீங்களா இல்லையா? இந்த சப்தம் கொடுத்தது.
அப்ப தங்கச்சின்னு சொன்னீங்களா அங்கிறீங்க, அதுக்கு எப்படி அது இருக்கேன்?
அட நாராயணா, வாயில வைக்கணும் நல்ல வார்த்தைய.
நீங்க விருப்பப்பட்டா அவங்க ரெண்டு பேரும் தயாரா இருக்கும்.
அட நாராயண, வாயில வைக்கணும்னு சொல்றேன்.
டேய் நீயா நானா முதல்ல?
சீட்டு குளிக்க போடுவான். சாட் போட்டு திரி பிங்கி பாங்கி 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 பேரு டாங்கி பங்கு பக்கம் டாங்கி உனக்கு
அட நாரா டேய் ஆகா மொத்தத்துல கிறுக்கு குடும்பத்துல வந்து மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன் இன்னைக்கு.
வாங்க சாமி.
ஆகா கிறுக்கு பிடிச்சி போச்சா உங்க ரெண்டு பேருக்கு?
ஏன்
இல்லையா தங்கை பேரு வள்ளி, கூட பிறந்ததா?
பள்ளி? ஆ இல்லை இல்லை,
இல்ல இல்ல, தங்கச்சின்ற அப்புறம் கூட பிறந்ததானே. டேய் இதுதான்டா கோவம் வருது.
இல்லைங்க. ஓ
தங்கச்சின்னு சொல்றமா இல்லையா? அப்புறம் கூட பிறந்துச்சா?
நான் இங்கே இவனோட பேச விரும்பல, நான் நீயே பேசிக்கிறேன்.
என்னையா நடக்குதுங்க? கூட பிரபாத தங்கையா இல்ல கூட உங்க கூட பிறந்த தங்கையா? ஏன்னா ஊடுதல் காமத்திற்கின்பம், அதற்கின்பம் கூடி
ஐயா கூட பிறக்காதுங்க, வளர்ப்பு பிள்ளைங்க.
எப்படி எடுத்தீங்க? எங்க எடுத்தீங்க?
வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல கண்டு மயிரை புடுங்க போனோம்.
அங்கே ஏன் போனீங்க? அவ யாரு விட்ட? யாரு விட்ட?
அப்புறம் அதை விட
அட அங்க ஏயா போனீங்க?
வள்ளிக்கிழங்கு எடுக்கத்தான் போன முடியும். அப்புறம் எங்க ஏன் போனீங்கன்னா?
சரியா, வள்ளிக்கிழங்கு எடுக்க போனது சரி, யார் யார் போனீங்க?
இன்னொரு விஷயம் சொல்றேன், என் நாட்டு மக்கள்லாம் அமைதியாக உட்காந்துருக்காங்க.
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
அவங்களும் கடுப்பாயிட்டாங்கன்னா அவங்களும் கம்பை பிடிச்சிக்கிட்டு வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க.
பேச நல்லா தாராளமா 1000 பேர் வந்தாலும் பதில் கொடுக்கு.
அப்புறம் வள்ளிக்கிழங்கு எடுக்க பாருன்றே, அப்புறம் எதுக்கு போனேன்னா
1000 பேர் வந்தாலும் இல்லையா உங்க தங்கைன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க அங்க வேட்டைக்காக போனீங்களா இல்ல வள்ளிக்கிழங்கு எடுப்பதற்காக போனீங்களா?
கிழங்கு எடுக்கிறது எங்க வேலை.
உங்க வேலையே கிழங்கு எடுக்கிறதே.
ஒரு கிழங்கு விடுறது இல்லை, கிழங்கு எடுத்து அவிச்சு தின்றுவோம்.
எல்லா கிழங்கும் எடுத்து என்ன பண்ணுவீங்க? நல்ல வேலையா போச்சு, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் போல இருக்கே. சரியா, இந்த குழந்தை உங்க கூட பிறக்கவில்லை வள்ளி, அதாவது இந்த குழந்தை எப்படி உங்களுக்கு தங்கையா வந்தா?
அது நானும் எங்க அப்பனும் வேட்டைக்கு போனோம்.
சரி போனேன்.
வேட்டைக்கு போன இடத்துல பாருங்க, வள்ளிக்கிழங்கு எடுக்கிற இடத்துல எடுத்துக்கிட்டே இருந்தோம்.
சரி,
ஒரு குழிக்குள்ள கோக்கோன்னு சத்தம் கடிச்சு.
சப்தமா?
ஆமா, என்னடா கோக்கோன்னு சத்தம் கேட்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா,
ஏய்
அறிவு இருக்கா? வந்தவனை நிக்க வச்சு
டேய், ஏன்டா அறிவு கட்டவனே?
உட்கார சொல்லுவேன்.
எதுவும் சாப்பிட்ற, எதுவும் சாப்பிட்றியானே, எதுவும் சாப்பிட்றியா, ஏ சாப்பிட்றியானா?
எப்பா ஏய் யோ வேணாமியா, எப்பா நீங்க சாப்பிடுறாங்க, அட வேணாமியா.
ஏ எங்க நாட்டுக்கு வந்து அதெல்லாம் சாப்பிட்டு தொலைங்க.
அப்படி என்ன?
என்னடா எதுவுமே பண்ணி என்னை போட்டு உயிரை எடுக்கிறானா?
அவன் வேண்டாம்,
வந்தா உட்கார மாட்டேன்றா, சாப்பிட மாட்டேன்றான்.
டேய்
அவன் வேண்டாம்,
இந்த என் பங்காளி கேட்கிறாரு, சாப்பிட்றியா சாப்பிட்றியா சாப்பிட்றியான்றாரு.
அவன் வேண்டாம் தான்டா சொல்லுவேன்.
சாப்பிட்றியா?
என்னையா கை இப்படி போகுது?
அவனை உட்கார விடா, அவனை உட்கார விடா.
யோ கை என்னையா இப்படி போகுது? என்னையா போகிறான்?
அது இருக்கட்டும், உட்காருங்க.
என்னமோ சாப்பிடுறியா சாப்பிடுறியான்னு இப்படி.
ஐயோ தயவு செய்து உட்காருங்க.
யோ நான் யாயா உட்காரணும்?
நீ உட்கார்றா.
எனக்கு உட்கார தன்மை இல்லப்பா. டேய் உட்காரு, உட்கார்ந்து
டேய் நீ உட்கார்றா.
என்ன உட்கார சொல்றியா?
உட்கார்ந்து தொலை.
உன்னை யாரா உட்கார சொன்ன? அறிவிட்டவள
அப்புறம் அவனும் உட்கார மாட்டேன்ற, என்னையும் உட்கார விட மாட்டேன்ற.
ஏன்டா?
டேய் நீ நாது உட்கார்ந்து தொலைடா.
சரி டீ சாப்பிடல
ஐயா வேணாம் ஐயா, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
என்ன அடிய?
இப்ப வேற ஒண்ணும் இல்ல.
வேற ஒண்ணுமில்ல, வேணாம்.
அடே அப்பா இங்க வாங்கய்யா. என்னையா லேசா வாயை திறந்தா உடனே ஓடி போயிடுறீங்க.
என்ன?
கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அதாவது உங்க கூட பிறக்கல பிறவாத தங்கைன்னு சொல்லிட்டாரு அவரு.
ஆமா ஆமா,
எப்படி வந்தால் அந்த பெண்மகள் தங்கைன்னு?
வந்துருச்சு, கூட்டியாந்துட்ட தங்கச்சின்னா.
அட வந்த
அந்த மேட்ரு அவன் சொல்ல
சொல்லலையே, சொல்லியிருந்தா தான் நான் விட்டுருப்பனே.
மடப்பல சொல்லலையாடா.
அட யார பாக்குற மட பையனை? நல்லா சேர்ந்தே ரெண்டு பேரும்.
காட்டுக்கு போயல அது கண்டெடுத்த குழந்தை.
என்ன பண்ணிய? ஓ காட்டுல போன இடத்துலயா?
டேய் லூசு போல, டேய் அவன்கிட்ட போய் எதுக்குடா இந்த தாக்கெல்லாம் சொல்லிட்டு
டேய் இல்ல ரெண்டு பேரும் என்ன தண்ணியை போட்டு வந்தீங்களா?
ஆஹா, தனியா போட்டு வந்தான்.
ஆகா நீங்க செய்வீங்க அந்த வேலையை.
நீங்க சொல்லுங்க சாமி, நீங்க தெய்வம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, அட இரியா, நான் என்ன கேட்கிறேங்கிறது கேட்கறேங்க மட்டும் பதில்.
தலை வடிக்குதுடா.
அடடா என்ன கேட்கிறேன்னா, அதாவது வள்ளிக்கிழங்கு தோண்டி எடுக்கப்பட்ட பள்ளத்துல
என்ன
பிள்ளைய கண்டெடுத்தமியா கூட்டியாந்து
அதுதானடா முதல்ல சொன்னேன்.
அவன் தான் சொன்னானே, நீ தான் சொல்லி தொலைவே.
அப்புறம் என்ன? அப்புறம் என்ன அவருக்கு?
சரியா, அந்த குழந்தைய உங்க அப்பா கிட்ட எப்படி எடுத்து காமிச்சு இது பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி சொன்னேன்? மேட்ருக்கு வரணுமா இல்லையா?
போனோம்.
போனது என்ன வெளியே இருக்க போறியா?
புளிக்குள்ள புள்ள கிடக்கு.
சரி,
அப்படியே போறான். எடுத்து பா, பொம்பளை பிள்ளை கிடக்குப்பா.
டேய் டேய், கதையை சொல்லணும், ஒழுங்கா சொல்லணும். நான் இங்க வேட்டைக்கு போயிட்டு அப்படியே கிழங்கு எடுத்துட்டு இருந்தோமா, போய் கோன்னு சத்தமா போய் எப்படி பாக்குறோம், இப்படி பாக்குறோம் நாங்க.
சரி, நல்லா பாத்தியா? சரி,
அவன் எங்கன்னு பார்த்தா
பிள்ளை இப்படி கிடந்துச்சு.
ஆஹா,
இப்ப நாங்க இப்படி பார்த்தோம், பிள்ளை இப்படி கிடந்துச்சு.
நீ எதை பார்த்த? நீ எதை பார்த்த?
ரெண்டு பேரும் ஒரே தான் பார்த்தேன்.
எதை பார்த்தீங்க அப்படி? இல்ல எதை பார்த்தீங்கன்னு கேக்குறியா?
ஒரே இதை பார்க்கலாமா?
பிள்ளைதான்
புள்ளையத்தான் பாத்தியப்பா.
டேய், உன் வேலையை பாரு.
பொம்பளை பிள்ளைன்னு உங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்கல, எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி சொன்னேன்?
சரி, வர மாட்டேன்.
அதை பார்த்தேன்.
அதுக்கு பேர் என்ன?
உன் பேர் தான்.
ஓ, உன் பேர் வச்சிருக்கலாம் இங்கே.
போயா புரியாம கடுப்பு.
என்ன பேரு?
டேய் கேட்குற பேச்சு
டேய், ரெண்டு தடுமாடு பேருடா. கேக்குறதுக்கு பதில் சொல்றீங்களா இல்ல எப்படி?
சாமி கேளு சாமி, அவன் பெரியவன் கொஞ்சம் முட்டா பையன், நான் அறிவாய்.
சரி, நீங்க அறிவாளி தானே, பதில் சொல்லுங்க.
அப்படி இப்படி கிடந்து
அழுதுகிட்டே கிடக்கு.
அப்படி எட்டி பார்த்தேன்ல, அதை பார்த்துன்னு தெரிஞ்சுட்டேன்.
சரி, ஓ, அதை பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்க அப்பா கிட்ட பொம்பளை பிள்ளை. அதைத்தான் எதை?
உங்க முகம் மாதிரியே அந்த பிள்ளையும் லட்சணமா இருந்துச்சு.
சரி,
அப்பதான் என்னடான்னு பாக்குறான்.
என்ன அப்ப முகத்தை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா?
இல்லை சாமி, கிடந்துச்சு சாமி.
சரி,
ஆமா, என்னடா அப்படி கிடக்குதுன்னு, ஓ புல்லு முதலமா கிடந்துச்சு.
சரி.
லவக்குன்னு கையை விட்டு தடவணும்.
ஆகா, யார் இதுல தடவுனது? நீனா நீயா?
கையை கொண்டு போய் விட்டுருக்கீங்க.
ரெண்டு பேரும் தான்
ரெண்டு பேருமா? ஆனா எந்த வேலை செஞ்சாலும் ரெண்டு பேரும் கூட்டுக்கலாம் தான் போவியே.
இல்ல என்ன
முழு முழுன்னு இருந்துச்சு.
எது முழு முழுன்னு இருந்துச்சு?
பெரிய நொம்பள
யோ, என்னையா கேட்டா கேக்குறதுக்கு பதில் சொல்லியா?
சொன்னான்னு கேட்டு தொலைய மாட்டேன்ற யாரா? டேய், இது என்னைய கொண்டாந்து ஏன்டா இப்படி மாட்டி விடுற?
சாமி. சங்கு இருக்குல்ல,
எந்த சங்கு?
சங்கு என்ற குரல் தடவுனா ஆண் குழந்தையா இருந்தா இந்த முடிச்சு கனமா இருக்கும்.
ஓ, குரல், குரல் வலை. இது என்ன? ஏன் மூச்சை நிப்பாட்டிடாத
கொண்டுடாத கொண்டுடாத, பாவம் நம்மளை நம்பி வந்திருக்க
நம்ப முடியல. பெண் குழந்தையா இருந்தா முடிச்சு கனமா இருக்காது.
அப்படின்னு ஒரு புறாடு அடிக்கிற.
சாமி வேற வழி இல்லை, அப்படி சொல்லி தான் சமாளிக்கிறேன்.
சரி இருக்கட்டும், அடுத்த காவல்ல தூக்கி காமிச்சிடறேன்.
சின்ன பிள்ளையா இருந்தா கூட கொண்டு வந்து காமிச்சிருவேன்.
சரியா? இப்ப தூக்கி காமிச்சா
செத்து போயிருவேன்.
ஆசையா பாரு.
ஓசியில பார்க்க.
நானே அப்ப சின்ன பிள்ளையில பார்த்ததோடு சரி, இன்னும் பார்க்கல.
இது வரைக்குமா?
அப்ப நாங்க சின்ன பிள்ளையில பாக்குறப்ப அந்த பிள்ளைய கூப்பிட்டு தூக்கி நாங்க தோல்ல பட்டுட்டு நாங்க ஜூ ஜூ தாட்டுவோம். அது எங்க தோல்ல பட்டு படுத்துக்கிட்டு அது உச்சாலாம் போயிடும்.
சரி,
நாங்க தான் தொடச்சு விடுவோம்.
அதான் என்ன?
அதெல்லாம் இப்ப போய் பார்க்க முடியுமா?
கூட்டியாந்து வச்சா போச்சலவா?
ஆஹா, சரி, அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளு
அது எங்க ஆளு.
உங்க ரெண்டு பேருக்கு ஒரே ஆளா?
ஆமா ஆமா.
யோ, இதெல்லாம் இல்லையா, இதெல்லாம் பாவச்செயல் இல்லையா?
ஏய், நாங்கள்ல பாத்துக்கிறோம், உனக்கு என்ன பிரச்சனை?
எது
என்ன பாவம்
ரெண்டும்
அவளே ஒத்துக்கிறா, உனக்கு என்ன பிரச்சனை?
தானே?
ஒத்துக்கிறதா?
இவர் என்னமோ ரொம்ப டென்ஷன் ஆகுது.
அஞ்சு புருஷன் வச்சிருந்தா பாஞ்சாலி
அது அந்த காலமியா, இந்த காலத்துல இது எப்படி ஒத்துக்கிறதுன்னு கேக்குறேன்.
ரெண்டு பேர் தானே, மூணை கழிச்சிட்டோம்ல.
அதெல்லாம் வச்சுக்குவோம்.
ஆகா, அப்ப இதுல அதுல மூணு குறையுதுன்னு சொல்ல வர்ற.
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வர்றோம்.
சரி இருக்கட்டும், அடுத்த காவல்ல ஒரு ஆள் இருக்குன்னு சொன்னியா இல்லையா?
ம், ஆமா.
எங்க அழைத்து வாருங்களை நான் பார்க்க வேண்டும்.
என்ன செய்ய போறீங்க?
ஆசீர்வதிக்கணுமா இல்லையா?
அப்படி என்ன செய்வீங்க?
ஐயா, வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டுன்னு வாழ்த்தணுமா இல்லையா?
டேய் டேய் டேய், எனக்கு ரொம்ப நாள் ஆசை. கூட்டியாந்தான் விடுவேன், என்னதான் பண்றாங்க பாப்போம்டா.
ஒன்று சொல்கிறேன்,
என்ன ஒண்ணு சொல்ல வேணாம், ரெண்டு சொல்லு.
யானை மேலே ஏறணும்னு ஆசைப்படலாம்.
சரி,
அது 10 ரூபா கொடுத்தா ஏற்றி இறக்கி விட்டுருவாங்க.
ஏத்தி இறக்கி விட்டுருவேன்.
யானையவே ஏறணும்னு ஆசைப்படக்கூடாது.
அட நாராயணா நாராயணா.
அது நமக்கு நெத்தியில் முளைக்கும்.
அதுக்கு நான் நெத்தியில முளைச்சிருக்கணும்.
அப்படியே உங்கள் வளத்துக்கு முளைச்சாலும் கவுட்டுக்குள்ளே போய்தான் வருவீங்களே தவிர.
இதுல இன்னொரு விஷயம் கேட்டுக்கிறேன்னு, யானையை கட்டி தான் இப்ப தீனி போட்டுக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
எட்டாது பெஞ்சு போடணும்.
ஆமாம், விளையாட்டு
ஆமா
எங்க யானையை கூட்டிட்டு வாங்களே, நான் பார்க்கலாம்.
பார்க்கலாமா?
பார்க்கணும்ல,
ஆசைப்படுறீங்களா?
சரி.
அழைத்து வா, பார்க்கலாம்.
கை விடுற மாதிரி இல்லை.
அழைத்து வா.
உட்காருங்களா?
ஐயா.